நான் சீரியல்ல இருந்து விலகிறதுக்கான காரணமே வேற, அதுக்கும் என்னோட ஃபியான்சிக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல, தயவு செய்து என் ஃபியான்சியை பத்தி இப்படி தப்பா பேசாதீங்க அப்படின்னு கொந்தளிச்சுட்டாங்க நீ நான் காதல் சீரியல்ல நடிக்கக்கூடிய நம்ம அஞ்சலி அப்படின்னே சொல்லலாம். என்ன அப்படின்றத முழுமையா நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். அண்ட் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா எங்களோட அழகான பெண் குழந்தைக்கு சூப்பரான இந்த பேரை வச்சிருக்கோம் அப்படின்னு ஒரு கப்பல் சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு சில கப்பலும் எங்க குழந்தைக்கு இந்த பேர் தான் வைக்க போறோம், ஆனா திருமணம் கூட இன்னும் ஆகலன்னு சொல்லியிருக்காங்க. அது வேற யாருமே கிடையாது, பிக் பாஸ்ல போன அருண் அண்ட் அர்ச்சனா தான். என்ன அப்படின்றத முழுமையா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். பொதுவாவே நல்ல பிரபலமா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சீரியல்ல சீரியல் நடிகைகளா இருக்கட்டும், இல்ல அதுல இருக்கக்கூடிய கேரக்டர் ஆர்டிஸ்டா இருக்கட்டும், அவங்க யாராவது விலகுனாங்க அப்படின்னாலே பல்வேறு காரணங்கள் சொல்லப்படும். அதே மாதிரி தான் நீ நான் காதல் அப்படின்ற இந்த சீரியல்ல முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு இருக்கவங்க தான் vj dhanusek. இவங்க அஞ்சலி அப்படின்ற கதாபாத்திரத்துல நீ நான் காதல் சீரியல்ல நடிச்சிட்டு இருக்காங்க. ரொம்பவும் இன்னசென்ட்டான கேரக்டர்ல தான் இவங்க நடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படி இருக்கிற நிலையில சில தினங்களுக்கு முன்னாடி இவங்க இந்த சீரியல்ல இருந்து விலகிறதா ஒரு Instagram ல போஸ்ட் ஒண்ணு பண்ணியிருந்தாங்க. இந்த அறிவிப்பு எல்லாருக்குமே ரொம்ப பெரிய ஷாக்கிங்கா தான் இருந்தது அப்படின்னே சொல்லலாம். நல்லா போயிட்டு இருக்க சீரியல்ல எதுக்கு திடீர்னு அஞ்சலி விலகுறாங்க, அதாச்சும் vj dhanusek வந்து ஏன் விலகுறாங்க அப்படின்னு பல்வேறு காரணங்கள் சொல்லப்பட்டுச்சு. அதுவும் ஸ்பெசிபிக்கா இவங்களுக்கு மணி அப்படின்ற நபர் கூட ரீசெண்டா தான் என்கேஜ்மெண்ட் ஆச்சு, இதுதான் காரணம் போல, அவங்களோட பர்சனல் இஷ்யூனாலதான் போல. மணியை பத்தின நிறைய கருத்துக்கள் வந்தது, அவர் தான் நடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாரு போல திருமணத்துக்காக அப்படின்ற மாதிரி பல்வேறு விதமான கருத்துக்கள் வந்த உடனே அது ரொம்பவும் vj dhanusek அவர்களுக்கு ஹர்ட் ஆயிருக்கு. உடனே அவங்க இன்னைக்கு ஒரு போஸ்ட் பண்ணிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, தனக்கு டெங்கு ஃபீவர் இருந்துதான், டிசம்பர் 27 இருந்து அவங்களுக்கு டெங்கு ஃபீவர் இருந்ததுனால ஹாஸ்பிட்டலைஸ்டா 1 மந்த் வந்து அட்மிட் ஆகிருக்காங்க. அதுக்கப்புறமா இவங்க திரும்பி வரணும் அப்படின்னு நினைச்சா கூட இவங்களால வர முடியல. பர்சனல் ப்ராப்ளமும் இருக்கு, ஹெல்த் இஷ்யூ இருக்கு. ஆனா அந்த பர்சனல் ப்ராப்ளம் இவங்களோட ஃபியான்சிக்கும் இவங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது அப்படின்றத தெளிவா போட்டிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா நீ நான் காதல் ஷூட்டிங்ல இருந்து இவங்களை கூப்பிட்டு தான் இருக்காங்க. இவங்க தான் என்னால ஷூட்டிங் வந்து வெயிட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி இனிமேல் நான் நடிக்க வரல, இந்த ப்ராஜெக்ட்ல இருந்து நான் விலகுறேன், வேற ப்ராஜெக்ட்ல சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதை கிளாரிஃபை பண்ண உடனே பல ரசிகர்களும் ஓகேங்க, நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்ல உங்களை பார்க்கலாம், இருந்தாலும் நீங்க அந்த சீரியல்ல இருந்து விலகுனது எங்களுக்கு கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்களோட கருத்துக்களை தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. கூடவே பாத்தீங்க அப்படின்னா சன் டிவில ரொம்பவும் பிரபலமான மலர் சீரியல்ல நடிக்கிறவர் தான் சுரேந்தர். இப்போ இந்த மலர் சீரியலோட கிளைமேக்ஸ் கூட நடந்துட்டு இருக்கு. இந்த மலர் சீரியல்ல நடிச்சு ரொம்பவும் பிரபலம் ஆயிட்டாரு. இதுக்கு முன்னாடி திருமகள் அப்படின்ற சீரியல்லுமே நடிச்சிருப்பாரு. அதே மாதிரி சன் டிவில நடிச்சு ரொம்பவும் பிரபலமானவங்க தான் நிவேதிதா. இவங்க ரெண்டு பேருமே காதலிச்சு கடந்த ஆண்டு வந்து திருமணம் பண்ணிருப்பாங்க. இவங்களுக்கு டிசம்பர் மாதம் ரொம்ப அழகான ஒரு பெண் குழந்தை வந்து பிறந்திருந்தது. அது அவங்களோட Instagram பக்கத்துல கூட பதிவிட்டிருப்பாங்க. இப்போ அந்த குழந்தைக்கு ஒரு சூப்பரான பெயர் வச்சிருக்காங்க. பாப்பன்ஸ் அப்படின்னு சொல்லலாம், அப்படி இல்லைன்னா துகீரா அப்படின்னு கூட சொல்லலாம்னு சொல்லியிருக்காங்க. ரொம்பவும் அழகான ஒரு பெயரா தான் இருக்கு அப்படின்னு பலருமே வந்து இந்த பெயருக்கு அவங்களோட பாராட்டுகளை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. குழந்தை பிறந்துருச்சு, அதுக்கு பெயர் வச்சு ஒரு கப்பல் செலிப்ரேட் பண்றாங்க அப்படின்னா நம்ம பிக் பாஸ்ல போய் கலந்துகிட்ட சீசன் 7ஆ இருக்கட்டும், சீசன் 8ஆ இருக்கட்டும், நம்ம பிக் பாஸ் அர்ச்சனா மற்றும் பிக் பாஸ் அருண் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கண்டிப்பா இந்த வருஷம் எங்களுக்கு திருமணம் இருக்கு, எங்களுக்கு ஒருவேளை குழந்தை பிறந்ததுன்னா அந்த குழந்தையோட பேர் என்ன தெரியுமாங்க, ஆரா அப்படின்னு சொல்றாங்க. அந்த குழந்தைக்கு அந்த மாதிரி பேர் வரதுக்கான காரணம் என்னன்னா அதுல அர்ச்சனாவும் வந்துருது, அருணும் வந்துருது. இது ரெண்டும் சேர்த்துதான் நாங்க வந்து ஆறான்னு பேர் வைக்க போறோம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இந்த விஷயத்த வந்து பகிர்ந்திருக்காங்க. இந்த விஷயமும் இப்போ செம்ம trending ஆ போயிட்டு இருக்கு சமூக வலைத்தளங்கள்ல அப்படின்னே சொல்லலாம். இதெல்லாம் பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கீழ கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.